ஈசான் பகுதியில் இருக்க மிகப்பெரிய மாகாணம் தான் நொக்கம்பணம் இதில் பன்னெண்டு மாவட்டங்கள் இருக்கு இந்த அழகான நொக்கம்பணம் மாகாணம் லாவோஸ் நாட்டோட எல்லையை பகிர்றதோட வற்றாத ஜீவநதியான மைக்காங் ஆற்றங்கரையில் தான் இருக்கு இந்த மாகாணத்தோட சிறப்பே வளமான கலாச்சாரம் இயற்கை கொஞ்சிர அழகு மற்றும் நீண்ட வரலாறு ஆகியவற்றோட சரியான கலவைன்னு சொல்லலாம் இங்கே ஓடுற மெய்கா நதி வெறுமன அழகானது மட்டும் இல்லைங்க இந்த மாகாணத்தோட உயிர் நாடியே இந்த நதி தான் நொக்கம் பணத்துக்கு இருக்கிற இன்னொரு சிறப்பு இந்த ஈசான் பகுதிக்கே உரிய உணவு வகைகள் தாங்க இங்கே பெரும்பாலும் எல்லா ஊர்களிலையும் காலை மற்றும் இரவு நேர சந்தைகள் இருக்கு இந்த சந்தைகளில் பலதரப்பட்ட பொருட்கள் குறிப்பா உணவு மற்றும் சிற்றுண்டி வகைகள் நிறைய விற்கிறாங்க இந்த சந்தைகளில் உணவு கடைக்காரர்கள் உணவை தயாரிக்கிறதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க அவங்க நெருப்பில் அந்த சட்டியை அங்கும் இங்குமா அசைக்கிறத பார்க்கும்போது அந்த உணவே நடனமாடுறது போல் தெரியுதுங்க ஈசான் மக்கள் பொதுவாக அரிசியை வித்தியாசமான முறையில் சமைப்பாங்க அதாவது ஒரு சட்டியில் தண்ணியை சுட வச்சு அதுக்கு மேலே ஒரு கூடையில் அரிசியை போட்டு அந்த ஆவி பட்டு அவிச்சு எடுப்பாங்க இது பொதுவா ஸ்டிக்கி ரைஸ்னு ரைஸ் இந்த உணவே ஈசான் மக்களோட அன்றாட உணவா இருக்கு சமைச்சு முடிச்சதும் அதை இப்படி ஒரு மூங்கில் கூடையில வச்சு பரிமாறுவாங்க இந்த ஸ்டிக்கி ரைஸ ஈசான் மக்கள் பல விதமா சமைச்சு சாப்பிடுறாங்க கவுச்சின்னு அழைக்கப்படுற இந்த உணவு ஸ்டிக்கி ரைஸ ஒரு கேக் வடிவத்தில் தட்டி நெருப்புல சுட்டு சமைப்பாங்க இதில் பொதுவாக கொஞ்சம் முட்டையையும் கலக்குறாங்க இதேபோல் கவுலாம்னு அழைக்கப்படுற இந்த உணவு மூங்கில் குச்சிகளுக்குள்ள இந்த சமைத்த ஸ்டிக்கி ரைஸை அடைச்சு நெருப்புல சுட்டு சாப்பிடுவாங்க நம்ம ஊர் இட்லி போல காட்சி அளிக்கிற இந்த உணவு அரிசி மாவுல தேங்காயை சேர்த்து செய்கிற ஒரு இனிப்பான உணவு இதுக்கு பேர் கண்ணம் தக்கோ சொற இந்த உணவு ஆங்கிலத்தில் பப்பாயா சாலட்னு சொல்லுவாங்க இது ஈசான் மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச உணவில் ஒன்று இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க